உலகின் அனைத்து உயிரினங்களும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிந்து உருவாகியவை என்கிறது விஞ்ஞானம். அப்படி உருவாகிய ஒரு பேரினம்தான் மனிதன். மனிதர்களுள் உடல் ரீதியாக உயிரியல் ரீதியாக சில வேறுபாடுகள் இருக்கின்றன. நிறம், உயரம், தோற்றம் இவற்றையெல்லாம் தாண்டி மனிதன் அவனாக உருவாக்கி கொண்ட வேறுபாடுகளும் இருக்கின்றன. மொழி, இனம், மதம் என்று பலவாறு பிரிந்திருக்கிறான் மனிதன். இலங்கையின் சமூக வரலாற்றை பார்க்கும்போது நாம் இந்த வேறுபாடுகளை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர் என்று நாம் அனைவரும் உண்மையில் எந்தளவு வேறுபாட்டுடன் இருக்கிறோம், எந்தளவு ஒத்த தன்மையோடு இருக்கிறோம். இன்றைய தடம் நிகழ்ச்சி இலங்கையின் வேறுபட்ட இன மக்கள், குறிப்பாக பூர்வீக குடிகள், அதிலும் குறிப்பாக வேடுவர்கள் பற்றி பேசப்போகிறது. முக்கியமாக இலங்கையில் தம்மையொரு தனி இனமாக அங்கீகரிக்க சொல்லி கோருகின்ற ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டம் பற்றி பேசப்போகிறது. இலங்கையில் இத்தனை காலம் வாழ்ந்தாலும் இப்படியொரு மக்கள் கூட்டம் பற்றி நீங்கள் அறிந்திருக்கும் வாய்ப்பு குறைவு. இறைக்க இறைக்க ஊறும் கிணறு போல இவர்களை பற்றி அறிந்து கொள்ள சென்ற எமது தடம் குழுவினருக்கும் புதிய தகவல்களும் அனுபவமும் பெருகிக் கொண்டே இருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு வரை மேலோட்டமாக மட்டுமே கேள்விப்பட்டிருந்த அந்த மக்கள் கூட்டத்தை நாடி நாம் பயணித்தோம். தடம் நிகழ்ச்சி முதல் முறையாக இலங்கையின் ஒரு பிரத்யேக சமூகத்தை சந்திக்க கிழக்கு மாகாணத்தை நோக்கி நேரடியாக பயணித்தது. அந்த பயணம் பற்றியும் அந்த மக்கள் கூட்டம் பற்றியும் அறிந்து கொண்ட தகவல்கள் பற்றியும் பேசுவதற்கு முன்னர் இலங்கையின் இனக்குழுக்கள் பற்றி ஒரு பார்வை பார்த்துவிட்டு வருவோம். அதுதான் முறையாகவும் முழுமையாகவும் இருக்கும். கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் ஜெனடெக் மாலிகுலர் டயக்னோஸ்டிக் ஆகியவற்றுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் விளைவாக இலங்கையின் இனக்குழுக்கள் தொடர்பான ஒரு மரபணு ஆராய்ச்சி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கு தேசிய ஆராய்ச்சி சபை N R C, National Research Council மற்றும் இலங்கை மரபணு ஆராய்ச்சி நிறுவனத்தினால் ஜெனட்டிக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்ரீலங்காவினால் நிதியளிக்கப்பட்டது. இவ் ஆராய்ச்சி குழுவில் கொழும்பு பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்தின் விலங்கியல் மற்றும் சுற்றுச்சூழல் விஞ்ஞான திணைக்களத்தை சேர்ந்த கலாநிதி கயனி கல்ஹேனா ஜெனடெக் மாலிகுலர் டயக்னோஸ்டிக் நிறுவனத்தை சேர்ந்த திரு நந்திகா பெரேரா மற்றும் திறந்த பல்கலைக்கழக விலங்கியல் திணைக்களத்தை சேர்ந்த பேராசிரியர் கயா ரணவக் ஆகியோர் பங்கு பற்றியிருந்தனர். இக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இலங்கையர்களுக்கான ஒரு புதிய எக்ஸ் நிறமூர்த்தம் அடிப்படையிலான டிஎன்ஏ டைப்பிங் மதிப்பீட்டை உருவாக்கியது. நாம் ஒருவருக்கொருவர் எவ்வளவு தொடர்புடையவர்கள், உறவு எவ்வளவு தொலைவாகவும் சிக்கலானதாக இருந்தாலும் இரண்டு நபர்களுக்கிடையிலான உறவை எம்மால் கணிக்க முடியுமா? இலங்கையர்கள் உண்மையில் ஒரு பெரிய குடும்பமா? மற்ற இனங்களுடன் நாம் எவ்வாறு தொடர்புடையவர்கள்? பல இலங்கை வாழ் மக்களின் ஆர்வத்தை தூண்டிய இந்த விடை காணா புதிருக்கு நேச்சர் போர்ட்போலியோவின் புகழ்பெற்ற இதழ்களில் ஒன்றான விஞ்ஞான அறிக்கைகளில் வெளியிடப்பட்ட அந்த ஆராய்ச்சியில் விடை கிடைக்க பெற்றுள்ளது. முதலில் மரபணு ஆய்வு என்றால் என்னவென்று பார்ப்போம். மரபணு என்பது நமது உடலின் அல்லது பொதுவாக எந்த ஒரு உயிரினத்தினதும் உடலில் காணப்படும் ஒரு மிகச்சிறிய அமைப்பு. இதன் மூலம் அந்த உயிரினம் பற்றிய சகல தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக சொல்வதென்றால் மரபணு தொகையில் காணப்படும் டிஎன்ஏ அமைப்பில்தான் ஒரு உயிரினம் பார்க்க எப்படி இருக்க வேண்டும், எப்படி அசைய வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி தொழிற்பட வேண்டும் என்கின்ற சகல தகவல்களும் அறிவுறுத்தல்களும் அடங்கியிருக்கின்றன. ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டத்திற்கு தேவையான புரோகிராமிங் அல்லது ஒரு ரோபோட்டுக்கு தேவையான புரோகிராமிங் போல நமக்கு தேவையான அல்லது நம்மை பற்றிய சகல புரோகிராம்களும் இந்த டிஎன்ஏவில் அடங்கியிருக்கிறது. மனித இனத்திற்கும் மொத்த உலகினதும் பல லட்சம் ஆண்டுகால வரலாற்றையும் இந்த மரபணுக்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இதை வெற்றிகரமாக செய்து நியண்டதால் மனிதரின் மரபணு தொடரை உலகிற்கு பெற்றுக் கொடுத்தவர்தான் சுவந்தே பாபோ. இது போதாதென்று டெனிசோவா என்று அழைக்கப்படும் புதிய மனித இனத்தையும் கண்டறிந்து இந்த இரு வகை மனிதர்களும் நமது ஹோமோசேபியன்ஸ் மனித இனத்தோடு கலந்திருக்கின்றனர் என்கின்ற உண்மையையும் உலகிற்கு அறியப்படுத்தினார். இதற்காகவே அவருக்கு நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. இதை பற்றி நாம் ஏற்கனவே தடம் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருந்தோம். இதே போல தற்போது உயிருடன் இருக்கும் இருவேறு மனிதர்களின் மரபணுவை ஆராய்ந்து அவர்களுக்கு அல்லது அந்த இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை வேற்றுமையையும் கண்டறிய முடியும். இந்த ஆய்வின் முடிவுகளை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த ஆய்வில் இலங்கையை சேர்ந்த ஒருவருக்கு ஒருவர் உறவினர் அல்லாத எண்ணூற்றி முப்பத்தி எட்டு மனிதர்களின் மரபணு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது.
Uh, so what we did was we have to collect blood samples from all these four ethnic groups. So we had actually eight hundred thirty-eight samples collected, totally covering the Sinhalese, Sri Lankan Tamils, Indian Tamils, and Moors, which are the four uh, major ethnic groups in Sri Lanka, which actually uh, uh, covers ninety-nine point nine five of the population in Sri Lanka.
இவர்கள் நமது நாட்டின் பிரதானமான நான்கு இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக காணப்பட்டனர். சிங்களவர்கள், இலங்கை தமிழர்கள், சோனகர் மற்றும் இந்திய தமிழர்கள் எனும் நான்கு இனங்களுக்குள்ளேயே அடங்குகின்றனர். இலங்கையர்களுக்காக இதுவரை நடத்தப்பட்ட மிகப்பெரிய மரபணு ஆய்வாக இது திகழ்கிறது.
When we compare our population to other fourteen different uh, global populations from all over the four, five continents, we have seen that us, the Sri Lankans, group with Europeans as well as with the South Asians. So actually this shows that we are sharing, uh, we have a genetic sharing between South Asians, Europeans and Sri Lankans.